ஒரு சிம்பிளான மாங்காய் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நிறையா ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் கேஷ்நட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா பொடியாக கட் பண்ணது. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். மாங்காவை பொடியாக கட் பண்ணதை விட திருவி நீங்கள் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லா இறங்கும். ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன் ஒரு கப் ரைஸ்க்கு. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வேக வச்சு அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். உதிரியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான மாங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி வீடியோ சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.